பா, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சுட்டு ஊடு ஊடா போய் கல்யாணம் காட்டு கொடுக்குறதுலே நம்மளோட வாடு போகுதுடாப்பா. இவர் நிற்கிற வரியா குஞ்சப்பா தான் போகணும். குஞ்சப்பா நிற்கிற வரியா பார்ப்போம். இருக்கும் இந்த வாரம் ஆடுறாப்பா அது. இந்த கடவுளே, கல்யாண காட்டு கொண்டு வரான் போல இருக்கி. இதுக்கு வேற அவளை கொண்டாப்பா. கல்யாண வீடு, ஷா வீடு, பிறந்த நாள் வீடுக்கு நம்ம கிடக்கிற கடவைக்கே கல்யாண காட்டு கொண்டு வரான். எதுக்கும் வீட்டுக்கு ஒழிப்போம். இவங்களுக்கு கல்யாணத்துக்கு போய் நம்ம காசு வச்சு இவங்களுக்கு. குஞ்சப்பா நிக்கிற வரியா? குஞ்சப்பா, குஞ்சப்பா. வா, நாசம் வருவான் போயிட்டான் போல இருக்கி. இல்ல காலம், நான் இப்ப ஒளிக்காட்டி காட்டை தந்துட்டு போயிருப்பான். எந்த உள்ளட கல்யாணத்துக்கு வரையில அவர உள்ளட கல்யாணத்துக்கு காட்டுற வந்திருக்காரு அவர்கிட்ட சொத்தைக்கு. நம்ம போற அவருக்கு நம்ம கணவதியா கொக்கா. வருவானோ வர மாட்டானோ தெரியாப்பா. டேய், நீ எங்கடா அம்பி வளவுக்குள்ள நிக்க? இந்த வளவுக்கு நான் வந்து கதவை தட்டி பார்த்த குஞ்சப்பா, உங்களை காணல. அது நான் வேலிக்கால பூந்துட்டு வந்தேன். நான் என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேங்க, அது என் கல்யாண காட்டுற வந்தேன். இந்த முறையாவது மறக்காம வந்துருங்க. நான் அங்க பக்கத்து விட்டா போனேன். பாவம் உள்ளு தேத்தண்ணி குடிச்சிட்டு போவோம். குடுக்கவா வேன் வாய்.